இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நிச்சயமாக தமிழகத்தில் மருத்துவர்களுக்கு ஒரு கத்தி குத்து நடந்து அந்த மருத்துவர் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் சிகிச்சை பெறும் அளவிற்கு அங்கே எந்தவித பாதுகாப்பும் மருத்துவர்களுக்கு இல்லை என்பது மிக மிக வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் பல கருத்துக்களை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். ஏனென்றால் மருத்துவர்களும் தமிழகத்தில் பல மருத்துவ பதவிகள் இன்னும் காலி இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. மருத்துவர்களும் அதிக அழுத்தத்தோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல முதலிலெல்லாம் நோயாளிகளுக்கு எடுத்து சொல்வதற்கு குழு இருக்கும் மருத்துவமனையில, கவுன்சிலர்ஸ் மாதிரி அவங்க போய் சொல்லுவாங்க. அதை போன்ற கட்டமைப்பு இப்பொழுது இல்ல மருத்துவமனைகளில் நிலவவில்லை. ஆக இவையெல்லாம் பார்க்கும் பொழுது மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்களே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எப்படி தமிழகத்தில் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி நமக்கு எழுகிறது. குறிப்பாக நோயாளிகள், நோயாளியின் உறவினர், மருத்துவர் இவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான புரிதல் இருக்க வேண்டும். இந்த புரிதலை ஏற்படுத்துவதற்கு ஒரு கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். ஆக அரசாங்கம் எந்த முயற்சியும் செய்யாம இப்பெல்லாம் ஒரு இமோஷனல் அவுட்பர்ஸ்ட் எல்லாட்டையும் வரும். நோயாளிகள் உறவினர்கள் ஒரு வேதனையான மனநிலையில் இருப்பார்கள். அதனால் மருத்துவர்களை பற்றி அவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனா மருத்துவர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்ததென்றால் அப்புறம் நோயாளிகளுக்கு சிகிச்சை யாருமே அளிக்க முடியாது. ஏன்னா மருத்துவர்கள் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் தனிப்பட்ட பாதுகாப்பு தேவை. ஆனால் தமிழக அரசு இதை உறுதி செய்ய வேண்டும் என்பது எனது கருத்து.
நிச்சயமாக மேற்கு வங்கத்துல கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம்னா மேற்கு வங்கத்துல ஒரு டாக்டர் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு நிறைய போராட்டங்கள் நடந்தது. மருத்துவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடு முழுவதும் கொந்தளிச்சாங்க. இந்த சூழ்நிலையில தற்போது பார்த்தீங்கன்னா இங்க ஒரு மருத்துவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா?
ஆமா, இல்ல அதுதான் இது வந்து இது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்துல தமிழகத்துல இன்னும் 2-3 இடங்களில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கிறது. அதனால மருத்துவர்களுக்கு வந்து பாதுகாப்பு, அந்த மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதற்கு என்று சில வழிமுறைகள் இருக்குது. 2008 போடப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். ஆக அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அளவிற்கு அரசு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான். மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதை சரியாக முறைப்படுத்தவில்லை என்பதுதான் மருத்துவர் சங்கத்தின் மருத்துவர்களுக்கு ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அதனால் இந்த சம்பவத்தை ஒரு காரணமாக வைத்து உடனே அரசாங்கம் துரித நிலையில் செயல்பட்டு அவர்கள் இதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.